வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது சச்சின் டெண்டுல்கர், இது வந்து உலகறிந்த ஒரு பெயர். இந்தியாவில் பிறந்தவர். இன்றைக்கும் கிரிக்கெட்டின் கடவுள் என்று ரசிகர்களால் கொண்டாடப்படக்கூடியவர். அவரை பற்றிய ஒரு தகவல் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக வைரலாக போயிட்டுருக்கு. பொதுவாக கிரிக்கெட்டுக்கும் மற்றபடி சினிமா பிரபலங்களுக்கு நிறைய தொடர்பு உண்டு. கிரிக்கெட்டுக்கு வருவாங்க, அப்புறம் அவர்களுடைய ரசிகர்களாக மாறுவாங்க நடிகைகள், அப்புறம் லவ் பண்ணுவாங்க, அப்புறம் கல்யாணம் பண்ணிப்பாங்க. இது வந்து நிறைய நடந்திருக்கு. அதன் அடிப்படை விராட் கோலி இன்றைக்கி இருக்கார் பார்த்தீங்களா, கிரிக்கெட் பிளேயர். அவர் வந்து அனுஷ்கா சர்மாவை தான் கல்யாணம் பண்ணியிருக்கார். அதுவும் காதல் கல்யாணம். அந்த அம்மா ஒரு நடிகை. அடுத்தது கே எல் ராகுல், அவரும் ஒரு கிரிக்கெட் பிளேயர். அந்த அவர் பண்ணது ஆதியா ஷெட்டி, அந்த அம்மாள் ஒரு நடிகை. அப்புறம் ஜாகிர் கான், அவர் ஒரு கிரிக்கெட் பிளேயர். அவர் பண்ணிக்கு ஜக்கரியா காட்கே அப்படிங்கிற ஒரு நடிகை தான். இந்த மாதிரி வந்து அவர்களுக்குள்ள ஒரு டச்சிங் உண்டு. ஒரு துறை இன்னொரு துறைக்கு நெருங்கிய தொடர்பு. பெரும்பாலும் வந்து கிரிக்கெட்டில் வந்து ஆண்கள் காதலர்களாக, மற்றபடி நடிகைகள் காதலிகளாக, அந்த மாதிரி வந்து சச்சின் டெண்டுல்கரும் காதலித்திருக்கிறார் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு தகவலின் அடிப்படையில் இன்னைக்கு அவரை காதலித்தது யார் அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில், இல்லைங்க, இப்போ இருக்கக்கூடிய அஞ்சலியே வந்து இருவரும் காதலர்கள் தான். அதாவது வந்து சச்சின் டெண்டுல்கர் அஞ்சலியை காதலித்தார். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் திருமணம் செய்து கொண்டார். தன்னை விட ஆறு வயது மூத்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் காதலித்தோம், காதலித்தவர் இணைவார்கள், இணைய வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் இருவரும் திருமணம் செய்து கொண்டார்கள் அப்படிங்கிறது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு தகவல். ஆனால் அது உண்மை அல்ல அப்படிங்கிறது தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாக போயிட்டுருக்கு. அதாவது சச்சின் டெண்டுல்கர் வந்து அதற்கு முன்னாலே ஷில்பா ஷிரோத்கர் அப்படிங்கிற ஒரு நடிகை காதலித்தார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை அப்படின்னு இன்னைக்கு ஆதாரபூர்வமான ஒரு தகவல் போயிட்டுருக்கு. சரிங்க, அந்த ஷில்பா ஷிரோத்கர் யார் அப்படின்னா தெலுங்கு நடிகர் மகேஷ் பாபுவின் காதல் மனைவி நம்ரதா ஷிரோத்கருடைய சகோதரி. மகேஷ் பாபு நடிகர் இருக்கார் பார்த்தீங்களா தெலுங்குல, அவரும் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணவர் தான். அவருடைய மனைவி சிரோத்கரி, அவருடைய தங்கச்சி தான் வந்து ஷில்பா ஷிரோத்கர். அவருக்கும் சச்சின் டெண்டுல்கருக்கும் வந்து நெடுங்காலமான ஒரு காதல். அதாவது வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் வந்து இவர் ஷில்பா சிரோத்கரும் வந்து அந்த இடத்துல குடியிருக்கிறாங்க. அந்த சமயத்தை ஷில்பா சிரோத்கருக்கு சொந்தமான ஒருத்தவரோட வந்து சச்சின் டெண்டுல்கர் அடிக்கடி வந்து கிரிக்கெட் விளையாடுவாராம். அதன் அடிப்படையில் வந்து ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. பழக்கம் ஏற்பட்ட வகையில் அது காதலாக மாறி இருக்கிறது. அப்புறம் பண்ணக்கூடிய சமயத்தில் அது ஏதோ ஒரு வகையில் விலக்கி கொள்ளப்பட்டு மற்றபடி வந்து அஞ்சலி திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இன்றைக்கி மிகப்பெரிய விஷயமா போயிட்டுருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அவங்க ஷில்பா சிரோத்கர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது சச்சின் டெண்டுல்கருடைய காதலி, முதல் காதலி. ஏன்னா ச அஞ்சலியை வந்து சச்சின் டெண்டுல்கர் காதலித்தெல்லாம் திருமணம் செய்யலை. காதலித்தது வந்து ஷில்பா சிரோத்கர் அப்படிங்கிற நடிகை தான். பண்ணக்கூடிய சமயத்தில் அவரை வந்து நம்ம முதல் காதலிலாம் சொல்ல முடியாது, சச்சின் டெண்டுல்கருடைய காதலின்னு தான் சொல்ல முடியும், முன்னாள் காதலின்னு சொல்லலாம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஹம் அப்படிங்கிற படத்தில் நடிக்கிற சமயத்தில் ரெண்டு பேரும் சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்சுக்கிற சமயத்தில் அப்புறம் அடிக்கடி வந்து கிரிக்கெட் விளையாட அவர் வீட்டு முன்னால் வரக்கூடிய சமயத்தில் ரெண்டும் கலந்து உறவாடக்கூடிய சமயத்தில் அந்த காதல் வெளிப்பட்டிருக்கு. அப்போ இவர் அவர் பார்க்க, அவர் இவர் பார்க்க இருக்கக்கூடிய சமயத்தில் அப்புறம் சூழல் காரணமாக விலகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு பின்னால் தான் வந்து அஞ்சலியை வந்து இவர் திருமணம் செய்திருக்கிறார். இப்போ இருக்கக்கூடிய சச்சின் டெண்டுல்கருடைய மனைவி அஞ்சலி காதலித்து திருமணம் செய்யப்பட்டவர் அல்ல அப்படிங்கிறது தான் இந்த மிகப்பெரிய ஒரு தகவல். அப்போ சச்சின் டெண்டுல்கருக்கும் காதல் வந்து தோல்வியில் முடிந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவல் இதில் தெரியுது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? சச்சின் டெண்டுல்கர் கிரிக்கெட்டில் வந்து மிக அற்புதமான பிளேயராக இருக்கலாம், அதை காதலில் வந்து அவர் தோல்வி அடைந்தவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு தெரியுது. அதே நேரத்தில் இதை ஓப்பன் பண்ணக்கூடிய சமயத்தில் ஷில்பா சிரோத்கர், அதாவது சச்சின் டெண்டுல்கருடைய முன்னாள் காதலி ஷில்பா சிரோத்கரும் மறைக்கிறார், சச்சின் டெண்டுல்கரும் மறைக்கிறார். இல்லைங்க, அதெல்லாம் கிடையாது, நான் ஷில்பா சிரோத்கர் காதலிக்கவே இல்லை அப்படிங்கிறது சச்சினுடைய இன்றைய நிலைப்பாடு. ஷில்பா சிரோத்கர், ஆமாம், அந்தம்மா இப்போ நடிக்கலை, குடும்பமும் கோத்திரமாக இருக்கிறாங்க. அந்தம்மாவும் இன்றைக்கி வந்து பேசக்கூடிய சமயத்தில் அதெல்லாம் கிடையாதுங்க, சச்சின் டெண்டுல்கர் நான்லாம் காதலிக்கலாம் கிடையாது. அவர் வந்து ஹம் படத்தில் அவர் இப்போ நடிக்கக்கூடிய சமயத்தில் நான் அவரும் சந்திச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். மற்றபடி எங்கள் வீட்டுக்கு முன்னால் எங்கள் உறவினரோட கிரிக்கெட் விளையாட வருவார், அவ்வளோதான். மற்றபடி அப்போ தான் நான் பார்த்தேன். ஆனால் அதுக்கு முன்னால் அஞ்சலி அவர் காதலிச்சிட்டு இருந்தாருங்க அப்படின்னு சொல்லி ஷில்பா சிரோத்கர் வந்து இன்னைக்கு அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லி தப்பித்து கொள்ளக்கூடிய ஒரு சொல். ஏன்னு கேட்டால் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு இல்லையா? சச்சின் டெண்டுல்கருக்கும் அஞ்சலிக்கும் கல்யாணம், அதே மாதிரி ஷில்பா சிரோத்கருக்கும் இன்னொருக்கும் வேறு நபருக்கும் கல்யாணம். ஷில்பா சிரோத்கருக்கும் காதல் தோல்வி, சச்சின் டெண்டுல்கருக்கும் காதல் தோல்வி. ரெண்டு பேருக்கும் குடும்பம் இருக்குது, குடும்பம் இருக்குது, பசங்க இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் போய் ஷில்பா சிரோத்கர் வந்து காதலை பற்றியும் சச்சின் டெண்டுல்கர் என்னுடைய முன்னாள் காதலி ஷில்பா சிரோத்கர் பேசிக்கிட்டு இருந்தோம்னா பசங்க என்ன நினைப்பாங்க? நல்லா புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து மிக அற்புதமான ஒரு யதார்த்தமான விஷயம். அதனால் என்ன பண்ணுறாங்க, பேட்டின்ட்டு வரக்கூடிய சமயத்தில் ஷில்பா சிரோத்கர் மறைச்சிடுறாரு, சச்சின் டெண்டுல்கரும் மறைச்சிடுறாரு. அப்போ வந்து ரெண்டு பேரும் தப்பித்தல் அப்படிங்கிறப்ப குடும்பத்தினுடைய கௌரவத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு க ஷில்பா சிரோத்கருடைய கணவர் என்ன நினைப்பார்? இல்லைங்க நான் சச்சின் டெண்டுல்கர் தான் காதலிச்சேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சமயத்தில் அப்புறம் அவர் என்ன நினைப்பார்? அப்போ சச்சின் டெண்டுல்கர் வந்து இல்லை இல்லை நான் வந்து ஷில்பா சிரோத்கர் தான் காதலிச்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப அஞ்சலி என்ன நினைப்பாங்க? இதெல்லாம் இருக்குது இல்லையா? இதுதான் வந்து குடும்பத்தினுடைய நிலைப்பாடு. அதனால் வந்து கிரிக்கெட்டில் எந்த அளவுக்கு தன் கௌரவத்தை காப்பாற்றினாரோ அதே கௌரவத்தை தன் காதலிலும் காப்பாற்றியிருக்கிறார் சச்சின் டெண்டுல்கர். உண்மையிலே வந்து ஒரு பெரும் தன்மையான ஒரு விஷயம். உண்மையிலே வந்து இது வந்து பாராட்டக்கூடிய விஷயம். ஆமாம், ஷில்பா சிரோத்கர் நம்ம பாராட்டுறோம். அவர் மிகப்பெரிய ஒரு நடிகையாக இருந்தாலுமே கூட குடும்பம் கோத்திரம் புருஷன் புள்ள அப்படின்னு வந்தது பின்னாட சுத்தமாக அதை மறைத்து விட்டார். அதான் ஒரு பெண்ணுக்கு அடையாளம். பரவாயில்ல, இருவரையும் நாம் பாராட்டலாம். ஆமாம், இது வந்து இந்திய திருநாடு, கலாச்சாரம் நிறைந்த பூமி. பப்ளிக்காக ரெண்டு பேர் வந்து தங்களுடைய முன்னாள் காதலை மறைத்து குடும்பம் நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான நபராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மையிலே வந்து பாராட்டக்கூடிய விஷயம். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.